திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க அதே போல பாஜக கூட்டணியில ஓ பி எஸ் தினகரன் சசிகலா வந்தா அதிமுக நிலைப்பாடு என்ன சார் நீங்க கற்பனையான கேள்வி கேட்கறதுக்குலாம் நாங்க யூகத்தின் அடிப்பில் இருக்கிறதுல நாங்க பதில் சொல்ல முடியும் சாரா பாஜக சேருமா சரி போய் விடுதலை சேருமா விடுதலை கட்சி சேருமா விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா பா பாமக சேருமா அந்த கட்சி தலைவர் அப்ப சரியா ஒரே நிமிஷம்

வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விசமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும் நினைக்கிறீங்க அது நடக்காது ஏன்னா இப்போல்ல அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு அதன்படி இந்தியா முழுதும் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க அதெல்லாம் காங்கிரஸ் தலைமையில தாவேகா மூணாவது காங்கிரஸ் தலைமையில மூணாவது கூட்டணி கூடுவாரதா சொல்றாங்க சார் மாசம் இருக்கு எது வேணாலும் நடக்கலாம் நாங்க எப்படி எப்படி நாங்க வந்து அதை பதில் சொல்ல முடியும் யோகத் அறிப்பு பதில் சொல்ல முடியும் ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் முடிவு செய்வார்

இன்ன வரைக்கும் என்ன பண்ணுங்க பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் சிந்திச்சு பாருங்க ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி மறைந்த வி பி சிங் மத்திய பிரதமரா இருக்கும் போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க ஐ கே குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க மரியாதைகள் தேவகடா அவருடைய அமைச்சர் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரிக்கின்ற பொழுது மத்திய பொப்பட்ட ஏ மாநிலப்பட்ட மாற்ற ஆட்சி அதிகார இருக்கும் போது தாங்க நம்ம மாற்ற முடியும் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகார இருக்கும் போது மத்திய பொதுப்பட்டியில் கல்வி மத்திய பொதுப்பட்டியில் வந்து

இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிட்டேன் நன்றி வணக்கம்